வணக்கம் நண்பர்களே, டாப்டாப் சென்ட் வழங்கும் டுவெண்ட்டி டுவெண்ட்டி உலக கிண்ணத்துக்கான மேட்ச் ப்ரிவியூ மூலமாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. மிக முக்கியமானது, பல பேரின் கவனத்தை ஈர்க்கின்ற ஒரு போட்டியாக அமைந்திருக்கின்றது. இரண்டு டெஸ்ட் விளையாடும் நாடுகள் மோதிக்கொள்கின்ற இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி உலக கிண்ணத்தின் இரண்டாவது போட்டி. இதுவரைக்கும் இடம்பெற்ற போட்டிகளின் போதெல்லாம் பலவீனமான அணி ஒன்றும் பலமான அணி ஒன்றும் மோதி இருந்தன. தென்னாப்பிரிக்கா இலங்கை அணிகள் மோதிய நேற்றைய போட்டியை பொறுத்தவரையில் இரண்டு டெஸ்ட் விளையாடும் அணிகளுக்கு இடையிலான மோதல். அதற்கு பிறகு இடம்பெறுகின்ற இரண்டு டெஸ்ட் அணிகள் மோதுகின்ற போட்டியாக இந்த போட்டி தான் அமைந்திருக்கிறது. இந்தியா சந்திக்க போவது அயர்லாந்து. இன்றைய நாளை பொறுத்தவரை புதன்கிழமை ஜூன் மாதம் ஐந்தாம் தேதி இடம்பெறுகின்ற ஒரே ஒரு போட்டி இந்த போட்டி தான். எனவே இந்த போட்டி பற்றிய முன்னோட்டத்தை இப்பொழுது பார்க்க போகிறோம். இந்தியா அயர்லாந்து அணிகள் மோதுகின்ற போட்டி நியூயார்க் மைதானத்தில் இடம்பெற போகுது. அதற்கு பிறகு ஆறாம் தேதி அவ்வாறான மூன்று போட்டிகள் இடம்பெற போகின்றன. ஆறாம் தேதி பப்புவா நியூகினியா உகண்டா அணியை சந்திக்கின்ற போட்டி அதிகாலை ஐந்து மணிக்கு இடம்பெறும். அதற்கு பிறகு இலங்கை நேரப்படி அதிகாலை ஆறு மணிக்கு ஆஸ்திரேலிய ஓமான் அணிகள் மோதுகின்ற போட்டி இடம்பெறவிருக்கிறது. இரவு ஒன்பது மணிக்கு ஐக்கிய அமெரிக்கா பாகிஸ்தானை சந்திக்கின்ற போட்டி இடம்பெற போகுது. இந்திய அயர்லாந்து அணிகள் மோதுகின்ற இந்த போட்டியை பொறுத்தவரையில் இந்த போட்டியின் முக்கியத்துவம் என்னவென்று சொன்னால், இந்தியா அடங்கி இருக்கின்ற இந்த பிரிவிலே அயர்லாந்து, இந்தியா, பாகிஸ்தான், அமெரிக்கா மற்றும் கனடா ஆகிய அணிகள் மோதிக்கொள்கின்றன. அமெரிக்கா கனடா அணிகளுக்கு இடையிலான போட்டி கிட்டத்தட்ட நானூறு ஓட்டங்களை குவிக்கின்ற ஒரு போட்டியாக மிகப்பெரிய ஆரம்பம் ஒன்றை கொடுத்திருந்தது இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி உலக கிண்ணத்தில். இம்முறை அந்த பிரிவிலே மோதுகின்ற அணிகளில் உண்மையில் குரூப் ஆஃப் டெத் என்று சொல்லி இந்த பிரிவை சொல்லலாம் என்று நேற்று நான் சொல்லியிருந்தேன். அதே போலதான் இன்றைய போட்டியும் தீர்க்கமான ஒரு போட்டியாக அமையும். ஆனால் இதுவரை காலமும் இடம்பெற்ற போட்டிகளில் டுவெண்ட்டி டுவெண்ட்டி உலக கிண்ணத்தின் முதலாவது சாம்பியனான இந்தியா அயர்லாந்து அணியை எட்டு தடவைகள் சந்தித்திருக்கிறது. இதில் ஏழு தடவைகள் இந்தியா இலகுவான வெற்றியை பெற்றுக் கொண்டது. ஒரு போட்டி மழை காரணமாக கழுவப்பட்டது. அயர்லாந்து இதுவரைக்கும் இந்தியாவை டுவெண்ட்டி டுவெண்ட்டி சர்வதேச போட்டிகளில் வீழ்த்தியதில்லை. எனவே ஒன்பதாவது சந்தர்ப்பம் அவர்களுக்கு லக்கியாக மாறுமா என்பதை அவர்கள் பார்த்திருக்கின்றார்கள். இந்த இரண்டு அணிகளுக்கு இடையில் இறுதியாக இடம்பெற்ற போட்டி மழை காரணமாக கழுவப்பட்டது கடந்த ஆகஸ்ட் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி. இந்தியா அதற்கு முந்தைய இரண்டு போட்டிகளிலும் இலகுவான வெற்றியை பதிவு செய்து கொண்டது. அந்த போட்டிகள் அயர்லாந்தில் இடம்பெற்றன. இலகுவான வெற்றி என்று சொல்லும்போது முதலாவது போட்டியில் அவ்வளவு இலகுவான வெற்றி கிடையாது. டக்வர்த் லூயிஸ் முறை மூலமாக இரண்டு ஓட்டங்களால் வென்றது. ஆனால் இந்தியா தன்னுடைய முழுமையான அணியை அதில் ஈடுபடுத்தி இருக்கவில்லை. பும்ரா தலைமை தாங்கி போன அணி உங்களுக்கு எல்லாம் ஞாபகம் இருக்கு. ஆனால் நாளைய தினம் இடம்பெறுகின்ற மோதல் இந்தியா பெரிய உக்கிர வடிவில் வந்திருக்கார். ஒன்று, இரண்டு மாத காலம் நீண்ட ஐபிஎல் போட்டிகள் மூலமாக பதப்படுத்தப்பட்ட அந்த வீரர்கள். அதுபோல டுவெண்ட்டி டுவெண்ட்டி உலக கிண்ணம் மீண்டும் பதினேழு ஆண்டுகளுக்கு பிறகு தங்களது இரண்டாவது உலக கிண்ணம் வசமாக வேண்டும் என்ற ஒரு ஆர்வத்தோடும் வெறியோடும் வந்திருக்கின்றார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஐம்பது ஓவர்கள் உலக கிண்ணம் கைக்கு கிட்ட வந்த அந்த உலக கிண்ணத்தை ஹெட்டும் கமின்ஸும் ஆஸ்திரேலியாவும் சேர்ந்து தட்டி பறித்துக் கொண்டு போனார்கள் என்ற கவலை இன்னும் இந்தியாவை வாட்டுகிறது. எனவே இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டுக்கு பிறகு மகேந்திர சிங் தோனி தலைமையிலான இந்தியா ஐசிசி சாம்பியன்ஸ் டிராபியின் போது வென்ற கிண்ணத்துக்கு பிறகு இந்தியாவுக்கு எந்த ஒரு ஐசிசி கிண்ணமும் இருக்கவில்லை. எனவே அதை மாற்றாக இந்த டுவெண்டி டுவெண்டி உலக கிண்ணத்தை கைப்பற்ற வேண்டும் என்று இந்தியா இம்முறை துடிப்போடு மிகச்சிறந்த தங்களால் தெரிவு செய்யப்படக்கூடிய மிகச்சிறந்த அணியை கொண்டு வந்திருக்கிறது. அந்த அணிதான் அயர்லாந்தின் இளைய அணியை வேட்டையாட இப்பொழுது வந்திருக்கிறது. இந்த இரண்டு அணிகளுக்கு இடையிலான மோதல் நியூயார்க் ஆடுகளம் என்ற காரணத்தால் இந்த ஆடுகளத்தில் இலங்கை தென்னாப்பிரிக்க அணிகள் மோதிய வேளையில் எவ்வாறு ஆடுகளம் செயற்பட்டது என்பது குறித்து அனைவருமே மிகுந்த அவதானத்தோடு இருக்கின்றார். எனவே இப்படி இருக்கின்ற வேளையில் ராகுல் டிராவிட் தன்னுடைய இறுதி தொடராக இந்த தொடரை கருதுகிறார். ரோஹித் சர்மா, விராட் கோலி ஆகியோருக்கு கூட சில வேளைகளில் இது இறுதி சர்வதேச தொடராக அமையக்கூடும், அதாவது வெள்ளை பந்து டுவெண்டி டுவெண்டி போட்டிகளில். எனவே அப்படி இருக்கும்போது வெற்றியோடு நிறைவு பெற வேண்டும் என்று சொன்னால் வெற்றியோடு ஆரம்பிக்க வேண்டும். நியூயார்க் ஆடுகளத்தின் தன்மையை எப்பொழுது புரிந்த பிறகு அதே ஸ்ட்ரிப், அதே ஆடுகளம் இங்கே வழங்கப்பட போகிறது என்பது கிட்டத்தட்ட அனைவருக்கும் தெரிந்ததே. இது போடப்பட்ட, அதாவது எங்கிருந்தோ கொண்டு வந்து இங்கே போடப்பட்ட ஆடுகளம் என்ற காரணத்தால் இந்த ஆடுகளத்தை பற்றி அனைவரும் மிகுந்த அவதானத்தோடு இருப்பார்கள். யார் நாணய சுழற்சியில் வந்தாலும் முதலில் துடுப்படுத்த ஆடப்போவதில்லை. இலங்கை பட்டுக்கொண்ட படுதோல்விக்கு பிறகு கடத்தரப்பில் ஈடுபடத்தான் முடிவெடுப்பார்கள் என்ற காரணத்தால் ஆரம்பத்தில் பந்து வீச்சாளர்கள் மூலமாக விக்கெட்டுகளை கட்டுப்படுத்த வேண்டியிருக்கும். பின்னர் துடுப்பாட்டம் மூலமாக ஓட்டங்களை சரியான முறையில் அடித்து பெற வேண்டியிருக்கும். அண்மை காலமாக இந்தியா இந்த தட்டி ஆடுவதெல்லாம் கிடையாது, அதிரடி ஆட்டம். முதல் பந்திலிருந்து கோ இருநூறு ஓட்டங்களை குறிவைக்க வேண்டும், இருநூற்று ஐம்பது ஓட்டங்களை குறிவைக்க வேண்டும் என்று இம்முறை ஐபிஎல் போட்டிகளை பார்த்து பார்த்து ஆடி ஆடி பழகிவிட்டார். அதற்கேற்றது போல இந்தியாவின் அதிரடியான துடுப்பாட்ட அணி இங்கே இருக்கிறது. யார் பதினோருவரில் வரப்போகின்றார்கள் என்ற கேள்வி முக்கியமான. அநேகமாக இந்த பதினைவரில் வராமல் நான்கு மேலதிக வீரர்களாக இருக்க போகிறவர்களாக சஞ்சு சாம்சன், அர்ஷ்தீப் சிங், செஹல் மற்றும் ஜெய்ஸ்வால் ஆகியோர் இருப்பார்கள் என்று கருதப்படும். மற்ற பதினோரு பேரும் ஆடக்கூடியவர்களாக இங்கே இருக்கின்ற வேளையில் ஜெய்ஸ்வால் ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக வந்து சிவன் டூபே வெளியே அனுப்பப்படலாம். இல்லாவிட்டால் ஜெய்ஸ்வால் உள்ளே வந்து சஞ்சு சாம்சனும் வராமல் போய் ஏனைய அணிகளை இவ்வாறு ஈடுபடுத்துகின்ற வேளையில் ஒரு பந்து வீச்சாளர் குறைவாக ஆடலாம் என்று சொல்லி பல்வேறு ஊகங்கள் தெரிவிக்கப்பட்டாலும் என்னை பொறுத்தவரையில் இந்தியா தன்னுடைய முழு பலம் வாய்ந்த பந்துவீச்சு வரிசையை பயன்படுத்தும். ஹார்திக் பாண்டியாவை ஆறாவது பந்து வீச்சாளராக பயன்படுத்தத்தான் இந்தியா நோக்கமாக கொண்டிருக்கிறது என்பது உறுதி. ரிஷப் பாண்டை பொறுத்தவரையில் அவரது மீள்வருகை வார்ம் அப் போட்டியில் அவர் ஆடிய அதிரடி ஆட்டம் மூலமாக மிகச் சிறப்பான முறையில் வெளிப்படுத்தப்பட்டது. விராட் கோலி, ரோஹித் சர்மா ஆகியோரது ஆரம்ப துடுப்பாட்டத்தை இந்தியா ஒரு தடவை பரிசீலித்து பார்க்கும் என்று கருதப்படுகிறது. பாகிஸ்தானுக்கு எதிரான மோதலுக்கு முதல் இந்தியாவுக்கு நியூயார்க் மைதானத்தில் இந்த மோதல் இந்தியா ஆடுகளத்தின் தன்மையையும் அதுபோல களநிலையையும் சரியான முறையில் அறிந்து கொள்ள உதவியாக இருக்கும். பாகிஸ்தான் அமெரிக்காவிலே வந்து எந்த ஒரு பயிற்சி போட்டியிலும் ஆடவில்லை. இந்தியா ஒரு பயிற்சி போட்டி ஆடி இருக்கின்றது. எனவே அந்த பயிற்சி போட்டிக்கு பிறகு அவர்கள் ஆடப்போகின்ற முதலாவது போட்டியாக இது. அதில் பங்களாதேஷை இலகுவாக பயிற்சி போட்டியில் வென்றது. ஆனால் இந்த அயர்லாந்து அணியை நாங்கள் குறைத்து மதிப்பிட முடியாது. பால் ஸ்டெர்லிங் தலைமையிலான இந்த அயர்லாந்து அணி உண்மையில் கவனிக்கக்கூடிய முக்கியமான அணிகளும்.
இளையவர்களும் இருக்கின்றார்கள். இங்கிலாந்து பிராந்திய அணிகளில் ஆடி ஆடி அனுபவம் வாய்ந்த வீரர்களும் இருக்கின்றார்கள். டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டிகளில் கணிசமான போட்டிகளில் ஆடிய பல வீரர்களும் இங்கே இருக்கின்றார்கள். பால் ஸ்டெர்லிங்குக்கு நல்ல தளபதிகளாக ஆண்டி பல்பர்னி முன்னாள் தலைவர், கர்டிஸ் கேம்பர், கேரட் டெலானி மற்றும் ஜார்ஜ் டாக்ரல் ஆகியோர் இங்கே இருக்க, இளம் வீரர்கள் இரண்டு பேர் இப்போது அடுத்த கட்டத்தில் இந்த அயர்லாந்து அணியை கொண்டு செல்ல போகின்றவர்களாக தென்படுகின்றார்கள். ஹரி டெக்டரும் லோகான் டக்கரும். மத்திய வரிசை துடுப்பாட்டம் பயமில்லாமல் ஆடக்கூடிய இந்த இரண்டு இளம் கன்றுகளின் கையிலே இருக்கிறது. இந்தியாவுக்கு எதிராக இந்திய மண்ணிலே ஆடிய அனுபவம் கொண்டொருவராக ஐபிஎல் குஜராத் டைட்டன்ஸுக்கு ஆடி வருகின்ற ஜோஷ் லிட்டில் இந்த அணியின் முக்கியமான நம்பிக்கை வாய்ந்த வேகப்பந்து வீச்சாளர். அவர் மட்டுமில்லாமல் கிரெய்க் யங்கும் இருக்கின்றார். எனவே இந்த அயர்லாந்து அணி குறை ஏதும் இல்லாத அணி. இப்பொழுது டெஸ்ட் போட்டிகளில் அண்மை காலமாக ஆட ஆரம்பித்திருப்பதன் காரணமாக அங்கே கண்டெடுக்கப்பட்ட மற்றொரு சகோதர வீரர் மார்க் அடைரை கவனித்துக் கொள்ளுங்கள், மிகச் சிறப்பு. அவருடைய சகோதரர் ராஸ் அடைரும் இப்பொழுது ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக உள்ளே வந்திருக்கின்றார். இந்திய அணியை பொறுத்தவரையில் அவர்கள் உலகத்தின் தலை சிறந்த சூப்பர் ஸ்டார்கள். டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டிகளில் நான்காயிரம் ஓட்டங்களுக்கு மேல் பெற்றுக்கொண்ட இரண்டு வீரர்களில் ஒருவராக இருக்கின்ற விராட் கோலியோடு இரண்டாம் அவராக சேர்ந்து கொள்ள ரோஹித் சர்மா காத்திருக்கின்றார். பல்வேறு மைல் கற்களை எதிர்கொண்டு இந்திய துடுப்பாட்ட வீரர்கள் இருக்க, டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டிகளில் நம்பர் ஒன்னாக இருக்கின்ற சூரியகுமார் யாதவ் அண்மை காலமாக கொஞ்சம் தடந்து போயிருக்கின்ற தன்னுடைய இமேஜை கட்டியெழுப்ப அதிரடி ஆட்டம் ஒன்றை எதிர்பார்த்திருக்கின்றார். இந்தியாவின் பந்துவீச்சு வரிசையை எடுத்து பார்த்தால் வெல் பேலன்ஸ், எல்லா பக்கங்களும் மிகச் சிறப்பான வீரர்களை வைத்திருக்கின்றார். அதுவும் மேற்கிந்திய தீவுகள் மற்றும் அமெரிக்க ஆடுகளங்களுக்கு பொருத்தமாக மிதவேக பந்து வீச்சாளர்கள் சகலதுறை வீரர்களை கொண்டு வர வேண்டும் என்று சிவன் டூபேயும் கண்டெடுத்து வந்திருக்கிறார். ரவீந்திர ஜடேஜா, அக்சார் பட்டேல் இரண்டு சகலதுறை சுழல் பந்து வீச்சாளர்களோடு ஹார்திக் பாண்டியாவின் சகலதுறை பந்து வீச்சும் இங்கே இருக்கிறது. ஆனால் ஒப்பீட்டளவில் இந்தியாவை விட அயர்லாந்தின் களத்தடுப்பு மிகச் சிறப்பானது. ஆனால் அமெரிக்க நியூயார்க் ஆடுகளத்தில் தென்னாப்பிரிக்க இலங்கை அணிகள் மோதிய போதும் கூட துணிந்து வீரர்கள் கீழே பாய்ந்து விடவில்லை. மைதானத்தில் அவ்வளவு அவ்வளவு நம்பிக்கை அவர்களுக்கு கிடையாது. எனவே இரண்டாவது போட்டி நியூயார்க் ஆடுகளமும் மைதானமும் இலங்கை தென்னாப்பிரிக்க அணிகள் ஆடிய போட்டியில் டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டிகளுக்கு சரியே வராது என்று விமர்சிக்கப்பட்டது. தன்னுடைய இயல்பை மாற்றிக்கொள்ளுமா, எங்களுக்கு ஒரு மிகச்சிறப்பான கிரிக்கெட் விருந்தை கொடுக்குமா, இல்லாவிட்டால் குறைவான ஓட்டங்கள் அதில் கூட விறுவிறுப்பான போட்டியாக இருந்தால் ஓகே. ஆனால் ஒரு பக்க சார்பான போட்டியாக இல்லாமல் விறுவிறுப்பை ரசிகர்களுக்கு தருகின்ற போட்டியாக இருந்தால் நாங்கள் இந்த போட்டியை ரசிக்கலாம். இந்தியா வந்தாலே இப்பொழுதும் டுவெண்டி டுவெண்டி உலகக்கிண்ணத்தில் அந்த நீலம் பச்சை மோதல் சுவாரஸ்யமாக இருக்கும். இதுவும் அவ்வாறுதான், நீலம் இந்தியா, பச்சை அயர்லாந்து. ஆனால் அயர்லாந்து அணி பாகிஸ்தான் போல் ஆடுமா என்பதைத்தான் நாங்கள் இப்போது சுவாரஸ்யமாக பார்க்க வேண்டியிருக்கும். விறுவிறுப்பான போட்டி ஒன்றை எதிர்பார்த்திருக்கிறோம். இரவு எட்டு மணிக்கு நியூயார்க்கில் இந்தியா அயர்லாந்து அணிகள் மோதுகின்ற டுவெண்டி டுவெண்டி உலக கிண்ண தொடரில் இம்முறை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு டுவெண்டி டுவெண்டி உலக கிண்ண தொடரின் எட்டாவது போட்டி இது, பிரிவு ஏ போட்டி. இந்த போட்டியில் இந்தியா மிக பலம் வாய்ந்த அணியாக உள்ளே செல்கிறது என்று நான் கருதுகிறேன். உங்களது கருத்துக்கள் இதன் போட்டியில் கலக்கப் போகின்ற வீரர்கள், பிரகாசிக்க போகின்ற வீரர்கள் நீங்கள் கருதுவோரை குறிப்பிடுங்கள். அதுபோல இந்த முன்னோட்டத்தில் இன்னும் என்னென்ன விடயங்களை சுவாரஸ்யமாக சேர்த்துக் கொள்ளலாம் என்பதை குறிப்பிட்டால் தொடர்ந்து வருகின்ற முன்னோட்டங்கள் இனி வரப்போகின்ற அடுத்த இரண்டு நாட்களும் ஒவ்வொரு நாளும் மூன்று மூன்று போட்டிகள் அவற்றெல்லாம் சேர்த்துக் கொள்ள காத்திருக்கிறேன். இன்று மனசொன்னை வழங்கியோர் டப் டப் சென்.